ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தவர் தான் அவர். அரசியலில் சில சூழ்நிலையில அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம். திமுகங்கிற அந்த தீய சக்தி கூட்டணியை வீழ்த்தணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பெறணும். எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டார்கள், தலையிட முடியாது. தலை பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பு நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும். அது
அண்ணாமலையினுடைய திடீர் ஆன்மீக பயணம் எப்படி பாருங்க?
திடீர்லாம் இல்லைங்க, ஒரு மூணு நாள் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பதினேழாம் தேதி வந்து விடுவார். அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது. சார், உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும். நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை, அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்து அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி உறுதியா இருக்கு. ஏற்கனவே நீங்க என்டிஏ கூட்டணியில இருக்கீங்க.
ஆ
இப்போ வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் நீங்க எவ்வளவு சீட்டு கேட்க போறீங்க? தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில இருப்பீங்களா? அதிமுக போனதுக்கு அப்புறம் எப்படி சார் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும், கடந்த ஒரு வருடமாக நான் சொல்லிட்டு வரேன், திமுகங்கிற அந்த தீய சக்தி கூட்டணியை வீழ்த்தணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பெறணும். அதுக்காக அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியில இருந்தாலும் எல்லாரும் ஓர் அணியில இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வலு சேர்க்கணும்னு சொன்னேன். அதுதான் இப்ப நடந்திருக்கு. அது மாத்திரம் இல்ல, இன்னும் மற்ற கட்சிகள் திமுகங்கிற இந்த தீய சக்தியின் ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை முடிவு கொண்டு வர எந்த கட்சிகள் எல்லாம் அதுக்காக முனைப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் சொன்ன அதுவும் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. தேர்தல் நேரத்தில் எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள் இவர்களின் விருப்பத்திற்கேற்ப எங்கெல்லாம் எங்களுக்கு நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட்டணியில உறுதியாக நாங்கள் தேவையான இடங்களை பெற்று திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில எல்லோரையும் அனுசரித்து செல்வோம்.
பெண்களை பற்றியும் மதத்தை பற்றியும் வந்து அவதூறா பேசுனதுனால அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னு நீங்க நயினார் நாகேந்திரன் பொன்முடி மேல ஆளுநரை சந்திச்சு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர கொடுத்திருந்தார்.
இந்த திமுகவில் பெரும்பாலானவர்கள் தாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மேலாகவும் பிக் பாஸ் ஆட்டிடியூடில் அவர்களெல்லாம் அறிவாளிகள், அவர்கள்தான் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நிறைய பேர் பேசி வருவாங்க. அது திரு கருணாநிதி அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வருவது உங்களுக்கு தெரியும். அவர்கள் யாரையும் மதிப்பதில்லை, குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை. பெண்களை சிலேடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்து என்று உங்களுக்கு தெரியும். திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து அவர் சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் பேசினார் என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல அம்மா அவர்களை சட்டமன்றத்தில் எப்படி எல்லாரும் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பது தெரியும். அவர்களுக்கு வரும் தேர்தல்களிலே தமிழ்நாட்டிலே உள்ள தாய்மார்களும் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பது உறுதியாகி வருகிறது.
தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருது. அதுக்கான குற்றவாளிகளை கைது செய்யறதை விட்டு என்கவுண்டர் என்ற ஒரு ஆயுதத்தை காவல்துறை கையில இருக்குது. இந்த மனித உரிமை மீறலை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்? கைது பண்றது தானே, கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா என்கவுண்டர் ஒரு தீர்வாயிடுமா சார்?
சில நேரங்களில் சில குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல்துறையே தாக்குகின்ற பொழுது அவர்கள் தற்காப்புக்காக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதை நான் நியாயப்படுத்தவில்லை. அதே நேரத்தில் காவல்துறை தனது கடமையை செய்ய வேண்டும், அதே மனித உரிமை மீறல் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டேன் நானு அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்ச எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது வந்து பாஜகவோட கை கோர்த்திருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் எப்படி பாக்குறீங்க சார்?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சிக்கோடு கூட்டணி வைத்தவர் தான் அவர். அரசியலில் சில சூழ்நிலையில் அது போன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையெல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம். தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி, கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை போல்தான் இதை பார்க்கணும்.
மேடம் சசிகலாவையும் ஓபிஎஸ் ஐயாவையும் அதிமுகவுக்குள்ள சேர்க்கிறத பத்தி அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு. அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களை தலையிட போறது இல்லைன்னு.
அந்த முயற்சி கைவிடப்பட்டதா நினைக்கிறீங்க சார்?
எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டார்கள், தலையிட முடியாது, தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தில் ஒரு சரியான நடைமுறையாக இருக்கு. அதுதான் திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறார்.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில
அண்ணாமலையினுடைய மாற்றமோ நயினார் நாகேந்திரன்
இல்ல, திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும், மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர்.
அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று யாராவது பொருள்பட நினைத்தால் அது நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிளியராக அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். Tamil Nadu பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாரு.
சார், அப்போ அந்த தேர்தல் பிரச்சாரத்துல எல்லாம் ஒரே மேடையில் இருப்பாங்களா?
நீங்க எல்லாம் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இந்த நேரத்தில் கேட்குறீங்க.
இன்னும் உங்க அலையன்ஸ்குள்ள வருது
அண்ணாமலையினுடைய மாற்றமோ நயினார் நாகேந்திரனுடைய புது நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வட்டாரத்துல நீங்க கூட்டணியில இருக்கிறதுனால எந்த அளவுக்கு அது வந்து வெற்றி அடைகின்ற மாதிரி இருக்கு?
இல்லை இல்லை, அதாவது பொதுவாக கடந்த மூன்று ஆண்டுகளில நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது. திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்களே சொன்ன சொல்லியிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியையும் இருந்து யாராலும் ஓரம் கட்ட முடியாது. அவருடைய செயல்பாடு சிறப்பானது, அவர் எங்களது சொத்து என்று சொல்லியிருக்கார். அதிலே நீ உங்களுக்கு ஆன பதில் இருக்கிறது.
பதவியிலிருந்து
ஜெயக்குமார் முனைந்து
சார், வரும் தேர்தல் வந்து ஜெயலலிதா முன்னெடுத்த அரசியலா இருக்குமா, அமித்ஷாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா சார்?
நீக்கிறதுக்கு அப்புறம் உடனடியாக ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருக்காரு அண்ணாமலை.
என்னங்க,
ஜெயலலிதாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா உங்களோட நகர்வுகளும் அதிமுகவுக்கும் அமித்ஷாவை முன்னெடுக்கிற அரசியலா இருக்குமா வருங்காலத்துல?
நாங்களெல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள். அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள். என்றைக்குமே எங்கள் அரசியல் அம்மாவை முன்னிறுத்தி தான் இருக்கும். அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது.
பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவுக்கா இருந்தது, எடப்பாடி தான் இல்லையே.
எதுங்க?
அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமித்ஷாவுக்காக தானே இருந்தது.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பை நடத்துகிறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது.
சார், அந்த மாநில உரிமை மீட்பு குழு
அண்ணாமலையினுடைய திடீர் ஆன்மீக பயணம் எப்படி பாக்குறீங்க?
திடீர்லாம் இல்லைங்க, ஒரு மூணு நாள் போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. பதினாலாம் தேதி வந்து விடுவார்.
சார்,
அதெல்லாம் ஒண்ணு.
சட்டசபையில மாநில மாநில உரிமை மீட்பு குழு அமைச்சிருக்கிறாங்களே சார்.
அசம்பிளியில சுயாட்சி தீர்மானம் நிறை
யாரு? திமுக.
ஆமா, திமுக.
திமுக அவங்க ஆட்சியில இருந்தப்பெல்லாம் எழுபத்தி நாலுல இருந்து கச்சத்தீவு என்கிற நமது உரிமையை, தமிழ்நாட்டு உரிமையை விட்டுக் கொடுத்தவர்கள் அவர்கள். காவிரி பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை காலாவதியாக விட்டவர்கள் திமுகவினர். இந்த நீட் தேர்வை பற்றி நீங்க பேசுறாங்களா, நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில தான் வந்தது. அதுபோல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில. இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேல மிகவும் கோபமான மனநிலை இருக்கிறதுனால அதையெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்தில் அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மை.
சார், இப்ப ஜெயக்குமார் போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து அதிருப்தியில் இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
அவரே தான் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. நான் அதே போல எதுவும் இது இருப்பதா தெரியல என்ன தெரியுது அவருடைய பதில் இருந்து.
எடப்பாடி உங்களை கட்சியில இணைக்கிறதுக்காக அவரே தூது விட்டாருன்னா போவீங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இதே மாதிரி உங்களுடைய கற்பனைக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல விரும்புறேன்.
இப்ப நடந்துக்கிறது எல்லாமே கற்பனையான விஷயங்கள் தானே, நிஜமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல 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 இதெல்லாம் நீண்ட நாட்களாக இல்ல இல்ல எது கற்பனையான விஷயமெல்லாம் இல்ல.
நான் போகாம
ஒரு கட்சி கூட்டணியிலிருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது, அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டது தான் நடந்து வருது. தவிர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும். நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் நான் கற்பனை, இது போன்ற அனுமானங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்.
துரோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் அது வீழ்ச்சி அடையும்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முறை ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இப்ப அவர் வந்து அந்த கட்சி அழிந்து விடாமல் காப்பாற்றுகின்ற முயற்சியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்திருக்காரு.
இப்போ தற்போதைய கூட்டணி அமைப்புக்கு
அதையும் நம்ம ஸ்பேட் is spade தானே சொல்ல முடியும்.
சார், அமமுக வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
நான் தொடர்ந்து
உதாரணத்துக்கு ஒரு சில மாவட்டங்கள மாவட்ட செயலாளர்கள் இல்லை. ஸோ தேர்தல் நேரங்களில்
மாவட்ட செயலாளர் இல்லையா தலல இப்ப நீங்க வேலூர் மாவட்டத்தை சொல்றீங்க, அது எங்களது மண்டல பொறுப்பாளர் பார்த்திபன் நல்ல அனுபவம் உள்ளவர். அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அவர்கள் குடும்பமே புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து நமது இயக்கத்திற்காக பாடுபடுவார். அவரே அந்த மாவட்ட இது பொறுப்பெடுத்து பார்க்கிறார்.
உங்களோட உடல்நிலை குறித்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி வந்தது. உங்க உடல்நிலை.
அதெல்லாம் வெறும், அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பொதுவா ஆஞ்சியோகிராம் எடுத்தாங்கன்னா ஒண்ணு என்ன நினைப்பாங்க, ஒண்ணு நெஞ்சு வலி இருக்கு, இல்ல நெஞ்சு வலி வந்திருக்கணும், இல்லாட்டி ஏதாவது இதே இதயத்துல ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைப்பாங்க. ரெண்டுமே இல்லை. ரெண்டு வராம இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் போய் ஆஞ்சியோகிராம் எடுத்தேன். கடவுள் கிருபையாலும் உங்களுடைய வாழ்த்துக்களாலும் நூறு சதவீதம் எனது இது இதயம் நன்றாக இருக்கிறதுன்னு அப்போலோ டாக்டர்கள் எனக்கு அன்றைக்கு ஆஞ்சியோகிராம் பார்த்து சொல்லியிருக்காங்க. அதான் நான் உடனே கிளம்பி இங்கெல்லாம் வந்திருக்கேன்.
சார், இந்த பாமகவோட உட்கட்சி பூசல் வந்து உங்களோட கூட்டணிக்கு ஏதாவது பலவீனமாக்குமா?
இல்லை இல்லை அது அவர்களுக்குள்ள அது திரு அன்புமணி அவர்கள் தான் இன்னைக்கு வெளிப்படையாக பேட்டியிலே சொல்லியிருக்காங்களே, நாங்கள் எங்கள் கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்துக்குவோன்னு. இது மாதிரி ஒரு கட்சியில் இது மாதிரி சில சமயங்களில் சில சலசலப்புகள் வரும், அது அவர்களே பேசி அந்த கட்சியின் நலன் கருதி, அவர்கள் தமிழ்நாட்டு நலன் கருதி அவர்கள் அவரை அதை சரி செய்வார்கள். ஒரு குடும்பம்னு இருந்தா இது போன்ற பிரச்சனைகள்லாம் வரும், அதை அவங்களே சரி பண்ணிக்குவாங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.